வணக்கம். தமிழ் தேசிய போராளி திரு ஏ ஆர் ராமர்பாண்டியன் அவர்கள் வந்து கரூரிலிருந்து அந்த உடல் வந்து வாகனங்கள் மூலமாக அணிவகுப்பாக சாரசாரியாக வந்து கொண்டிருக்கின்றது. வரும் ஒவ்வொரு பகுதிகளிலையும் அவருக்கு புகழஞ்சலியும் வீர வணக்கத்தையும் மரியாதை செய்யும் விதமாக அவருக்கு அந்த மரியாதை செய்து கொண்டு மக்கள் அனைவருமே மிகுந்த வேதனையுடனும் வருத்தத்துடனும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்து கொண்டு அவருக்கு புகழ் வணக்கத்தையும் அஞ்சலியும் செலுத்தி கொண்டு மிகவும் வருத்தமான ஒரு சூழலாகவே கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசியத்துக்கு மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு சமூக போராளியாகவும் ஒரு சமூக பற்றாளராகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபை என்ற ஒரு நிறுவனத்தை என்னுடைய நிறுவன தலைவராகவும் இருந்து கொண்டு மக்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்புகள் உள்ளாக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அவர் களமாடிக்கொண்டு மக்களுக்கு ஒரு சேவை செய்யும் ஒரு தலைவராகவும் அவர் பாடுபட்டு கொண்டு வந்த ஒரு சிறந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு தலைவராக திரு ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்கள் வந்து திகழ்ந்து கொண்டிருந்தார். அவர் அவரை இழந்து வாடும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அவரை இழந்தது பேரிட இழப்பாகவே கருதி கொண்டு இனிவரும் காலங்களிலாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒரு அறிவு சார்ந்த வழிகளில் பயணிக்கப்பட வேண்டும், பாதுகாப்பான முறைகளில் வந்து பயணிக்கப்படக்கூடும் என்பதை வந்து இவருடைய இறப்பு வந்து இனிவரும் தலைவர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக செயல்படணும், எந்த அளவுக்கு தன்னை முக்கியத்துவம் கொடுத்து மக்களுக்கு சேவை செய்கிறவர்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும் என்பதை வந்து இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து வெளிப்படைத்தன்மையாக காட்டுகின்றது. அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது மனவேதனையாக இருக்கின்றது. இப்பொழுது திரு ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்களுடைய உடல் மதுரையை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மதுரை அனுப்பானடியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் கடல் வெள்ளமாக அந்த பகுதி முழுக்க சூழ்ந்து கொண்டு அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிப்பதற்கான ஒரு சூழல் அங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. மக்கள் மிகுந்த ஒரு கூட்டம் அளிக்கும் விதமாக வந்து அங்கு மதுரை அனுப்பானடியில் குவிந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வையும் வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த சொந்த ஊரான மதுரை அனுப்பானடியில் அவருடைய சொந்த கிராமத்தில் அந்த நிகழ்வையும் பார்க்கலாம்.
இப்பொழுது அவர்கள் மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் அந்த நிகழ்வு நெருங்கி அந்த அனுப்பானடியை நோக்கி வந்துவிட்டது. அந்த உடல் அந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. ஐராவதம்.
வருவாப்புல, மேலே தான் இருப்பாப்புல நினைக்கிறேன்ப்பா. தினேஷ் இருந்தால் மேலே தான் இருப்பாப்புல. உட்காந்து வருவாப்புல, பார்த்தா கூப்பிடுவாங்க, தண்ணி இருக்கிறத பார்த்து கூப்பிடுவாங்க. தினேஷுக்கு ஒரு ஃபோன் அடித்தா கூட தெரியும்.
பின்னாடி நின்று சார் சாரை கவர் பண்ணுங்க.
அது பார்த்துட்டேன், பார்த்து எடுத்தேன். இல்லை பின்னா ஃபோன் அடிங்க ஐயா, இல்லாட்டா இல்லை பின்னாடி வருவாப்புல எனக்கு தெரியல. ஐயா இங்கே வாங்க வாங்க, நான் வண்டி இருக்குது. இல்லை இல்லை வண்டி இருக்குது, இங்கே இல்லைங்க ஐயா, முன்னாடி போயிருப்பாப்புல, பார்க்கலாம். தினேஷுக்கு ஃபோன் அடித்தா தெரியும். அந்த பாருங்க பின்னாடி பின்னாடி மேலே தண்ணி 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 தண்ணி.
ஏறுங்க ஏறுங்க.